திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை எப்படி உடைக்கலாம், எப்படி அந்த மக்கள் மத்தியில கெட்ட பேர் உண்டு பண்ண முடியும் என்று தொடர்ந்து அறமற்ற அரசியலை செய்யும் பிஜேபி அந்த சதிவலையை பின்னிக்கிட்டே இருக்கு. அதை திமுக வந்து உடைச்சிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு திமுக மேல வச்ச குறி அண்ணன் திருமாவளவன் வரைக்கும் இன்னைக்கு வந்து பாஞ்சிட்டு இருக்கு. அதாவது உச்சநீதிமன்ற தலைமை அர நீதியரசர் பார்ப்பன மேலாதிக்க சனாதனவாதிகள் வந்து செருப்பை தூக்கி வீசுறாங்க. அதை கண்டிச்சு அண்ணன் வந்து அவர் அண்ணன் தலைமையில வந்து கண்டன போராட்டம் முடிச்சுட்டு வர வழியில ராஜீவ்காந்தின்ற ஒரு வழக்கறிஞர், அவங்களும் வழக்கறிஞர் தான் இருந்தாலும் அந்த ஆள் வந்துட்டு கிராஸ் பண்ணவே இல்லை, மோதவே இல்லை. காருக்கும் ஸ்கூட்டருக்கும் டிஸ்டன்ஸ் நிறைய இருக்கு. அதாவது ஒரு வடிவேல் படத்துல காட்டுவாங்க பாருங்களேன், ஒரு பத்தடி தூரத்துல அந்த பையன் உளுந்து கத்திட்டு இருப்பான். இவரு இந்த வண்டியில வந்தவர் அப்படியே நிறுத்திடுவாரு. ஆனா இங்க சுத்தி இருக்கிறவங்களாம் பில்டப் பண்ணி இடிச்ச மாதிரி அவனுக்கு அடிபட்டு போன மாதிரி பில்டப் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வசூல் பண்ணிடுவாங்க. அந்த சினிமா பணியில வந்து இந்த விபத்து, இது விபத்து இல்ல, அண்ணன் மீது கொலைவெறி தாக்குதல்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ராஜீவ்காந்தின்ற அவன் அந்த பொறுக்கி வந்துட்டு ஏற்கனவே அவன் எந்த அளவுக்கு அவன் மோசமான ஒரு ரவுடி என்பதற்கு உதாரணம் தான் பெண் நீதிபதி கிட்டேயே வந்து பாலியல் ரீதியான சீண்டல்ல ஈடுபட்டு ஊடகங்கள்ல எல்லாத்தையுமே பரவலா ஆதாரங்களோட வெளியே வந்தது. அப்படிப்பட்ட ஒருவனுக்கு யார் சப்போர்ட்டுக்கு வர்றாங்கன்னாக்க அவன் இடிக்கவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, வண்டியில போயிருக்காங்க. அப்ப வந்து டக்குன்னு நிறுத்திட்டாங்க. இடிக்கு இடிச்சதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனாலும் வந்துட்டு அண்ணன் ஒரு கட்சியோட தலைவர் அந்த வண்டியில இருக்காங்கனாக்கா யாரா இருந்தாலும் வந்துட்டு அமைதியா போயிடுவாங்க. இடிச்சிருந்தா தானே அங்க பேச்சுவார்த்தைக்கு இருக்கு, அமைதியா போயிடுவாங்க. ஆனா இவன் வந்து கொலைவெறி தாக்குதல் பண்ண வந்தவன்ற சதி பண்ணி அந்த அண்ணன் மேல வந்து இந்த மக்கள் மத்தியில கெட்ட பேர் உண்டாக்கணுன்ற அந்த சதி வலையில இவன் பண்றதுக்காக வந்தவன்றதுனால போலீஸ்காரங்க சொல்றாங்க போப்பா போப்பான்னு, அதையும் கேட்கல. கட்சி நிர்வாகிகளும் போன்னு சொல்றாங்க, கேட்கல. வேணும்னே யாரா இருந்தா என்ன அப்படின்ட்டு வம்பு இழுக்கிறான், சண்டைக்கு இழுக்கிறான். அப்போ இவர் கீழே இறங்கி வரணுமா? இதுக்கு சப்போர்ட்டுக்கு யார் யாரெல்லாம் வராங்கன்னு பார்த்தா, போராட்டம் நடந்த இடத்துலனா ப்ரெஸ் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க, வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க. ஆனா இது ரன்னிங்ல இருக்கும்போது எப்படி வீடியோ கவரேஜ் பண்ண முடியும்? ஆனா அந்த வீடியோ கவரேஜ் பண்ணி அது வந்து முதல்ல ஒரு தனியார் சேனலுக்கு அனுப்புறாங்க. அப்போ இவங்க பிளானோட வந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஆ இந்த வீடியோ கவரேஜ் எடுத்து அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல அந்த தனியார் சேனல்ல ஒளிபரப்புறாங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் அண்ணாமலை கண்டனம் தெரிவிக்கிறாரு. இதுக்கு யார் யாரெல்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சு திருமாவளவனை தரம் தாழ்ந்த வார்த்தைகளை, இது தலைவரா நீ தலைவரா இருந்தா கீழே இறங்கி வந்து பேசியிருக்க மாட்டியா, ஒரு தலைவர் இப்படித்தான் இருக்கணுமா, திருமாவளவன் பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்குள்ள என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். அவரை விட இந்த கொள்கை பத்தி பேசுறதுக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற அந்த அவங்க சித்தாந்த இந்த திராவிட அரசியலையும் பார்ப்பனிய மேலாதிக்கத்தை பத்தியும் பேசுறதுக்கு இவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தகுதி இருக்குதா? சமூக நீதி பத்தி என்னைக்காவது பிஜேபி பேசியிருக்காங்களா? ஒரு வார்த்தை பேசியிருக்காங்களா? ஆனா அவங்களாம் பேசுறாங்க தலைவரா இப்படி இருக்கலாமான்னு. எதுக்கு இறங்கி வந்தோடனே அவர் மேல அவரை கொண்டுட்டு போறதுக்கு இறங்கி வரல வரலன்றீங்களா? இடிச்சா தானே இறங்கி வர்றதுக்கு, போகணும்னா போயிருக்கணும்ல. அப்போ இது திட்டமிட்ட சதி. இந்த சதிகார கும்பல்லாம் சொல்லுது, அண்ணாமலை, வானதி சீனிவாசன், எச் ராஜா, நயினார் நாகேந்திரன் இவங்க எல்லாரும் சொல்றாங்க மன்னிப்பு. என்னத்துக்கு மன்னிப்பு கேட்கணும்? அவர் என்ன தப்பு செஞ்சிட்டாருன்னு மன்னிப்பு கேட்கணும்? இந்த மணிப்பூர்ல மூணு பெண்களை அம்ம நிர்வாணமாக்கி ப பொது இடத்துல பலாத்காரம் பண்ணீங்களா, modi மன்னிப்பு கேட்டாரா? பிஜேபி காரங்க யாராவது மன்னிப்பு கேட்டாங்களா? இன்னைக்கு வரைக்கும் அங்க கர கலவரம் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு யாராவது வருத்தம் தெரிவிச்சாங்களா? அதை பத்தி யாராவது கேர் பண்ணிக்கிட்டாங்களா? அதே போலத்தான் மூன்று வேளாண் சட்டத்துல இருநூத்தி ஐம்பது விவசாயிகள் இறந்தாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டாங்களா? நீட்டுல இன்னைக்கு எத்தனை மாணவிகள் இறந்துட்டு இருக்காங்க, மன்னிப்பு கேட்டாங்களா? துப்பாக்கி சூடு வழக்குல பதிமூணு பேரை சுட்டு கொன்னாங்களா, அதிமுக காரங்க மன்னிப்பு கேட்டாங்களா? எதுக்கு மன்னிப்பு கேட்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க? ஒரு ஒரு கூட்டு ஒரு க கட்சி தமிழ்நாட்டுல நல்ல பேரோட, அதுவும் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு தலைவர், ஒரு நல் நற்பெயரோட லட்சக்கணக்கான தொண்டர்களை தலைமையேற்று வழி நடத்தி இன்னைக்கு வந்துட்டு ஒரு விடுதலை சிறுத்தை அந்த கட்டமைப்பு அவ்வளோ ஸ்ட்ராங்கா இன்னைக்கு வரைக்கும் ஒரு தனி மனிதனாக இருந்து அந்த முப்பது வருஷமா அந்த கட்சியை வந்து ஸ்ட்ராங் பண்றதுக்கு எவ்வளவு உழைப்பை கொடுத்திருப்பாரு. இந்த இரவு பகல் தூங்காம இந்த இன விடுதலைக்காக அவர் போராடிட்டு இருக்கிற ஒரு மனிதன், ஒரு அற்புதமான மனிதன். அவரை பார்த்து தரந்தாழ்ந்த மன்னிப்பு கேளுங்கிறாங்களா? அவர் சொல்லிட்டார்ல, இடிச்சதுக்கான ஆதாரத்தை காட்டு நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார்ல. அதுக்கப்புறமா எதுக்கு நீங்களே இதுல இருந்து தெரியுதுல்ல, இந்த பிஜேபி அதிமுக எல்லாம் ஒண்ணு சேரும்போது இது சதி கும்பல் என்று இதுல இருந்து தெரியுதுல்ல. அப்போ அவரை கொல்றதுக்கு பிளான் பண்ணி அனுப்பியிருக்கிறீங்களா? அதுக்காக கீழே இறங்கி வர சொல்றீங்களா? இந்த இந்த பிஜேபி சதி கும்பலை நம்ம தொடர்ந்து முறியடிச்சுக்கிட்டே இருக்கோம். இது தமிழ்நாட்டுக்கே மக்கள் விரோத சக்தி என்பதை நம்ம பல இடங்கள்ல வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வானதி அண்ணாமலையெல்லாம் அண்ணாமலைன்னா முறைச்ச போய் வேணா பாகிஸ்தான்ல போய் முறமா, அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம்? எதுக்கு மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடி போடணும்? அந்த ஆள் ஒரு லூசுங்கிறது இப்படியெல்லாம் பேசித்தான் அந்த ஆள் பப்ளிசிட்டி ஆகிட்டு வரான் அண்ணாமலை. அதனால தான் அட்ரஸ் இல்லாம போயிட்டு இருக்கான். தலைவரா இருந்தா இன்னைக்கு வந்து சாதாரண தொண்டன்னு சொல்ற நிலைமை வந்திருக்கு. இன்னும் அந்த ஆள் எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. கட்டாயம் இது வந்து திட்டமிட்ட சதி என்பதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்கு. இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் முறியடிப்பாங்க. நன்றி, வணக்கம்.